வங்கிகளில் கடன் கேட்டு விண்ணப்பித்துக் கொண்டே இருந்தால் பிரச்சனை வருமா? இன்றைய நாணயம் பகுதியில் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் விஷ்ணுராஜ்.
பொதுவா பேங்க்ல போய் நம்ம கடன் கேட்கும் போது அவங்க cibil score குறைவா இருந்தா கடன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை தொடர்ந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்தடுத்த பேங்க்ல போய் தொடர்ந்து கடன் வேணும்னு கேட்டு அப்ளை பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி செய்யறவராக நீங்க இருந்தா கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்படி தொடர்ந்து நீங்க போய் பேங்க்ல ஒவ்வொரு பேங்கா போய் கடன் வேணும்னு அப்ளை பண்ணிட்டே இருக்க வேண்டாம். அப்படி நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு பேங்கா போய் கடன் வேணும்னு அப்ளை பண்ணும் பொழுது ஏற்கனவே குறைவா இருக்கக்கூடிய cibil score மேலும் குறையும். அதாவது ஒரு குறுகிய காலத்துல தொடர்ந்து ஒவ்வொரு பேங்காவோ அல்லது ஒவ்வொரு NBFCயாவோ நீங்க போய் கடன் வேணும் அப்படின்னு விண்ணப்பிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா cibil score ஏறுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவும் குறைவு. இது ஒரு புறம். அப்படியே ஒரு பேங்க் உங்களுக்கு கடன் கொடுக்க முன் வந்தாலும் உங்களுக்கு மிக அதிகமான வட்டியில தான் கடன் கொடுப்பாங்க. அதுக்காக தான் நான் அந்த அதிகமான வட்டி போடுவாங்க. அதாவது cibil score குறைவா இருக்கு அப்படின்னா நீங்க ஏற்கனவே சரியா கடனை திருப்பி செலுத்தல அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு கடன் கொடுக்கும்போது அந்த பேங்க் அதுக்கு ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த ரிஸ்க்குக்கும் சேர்த்து தான் அவங்க கூடுதலா வட்டி போடுறாங்க. அதனால நீங்க தொடர்ந்து கடன் கேட்டு ஒவ்வொரு பேங்கா விண்ணப்பிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சிபில் ஸ்கோர்ல பிரச்சனை இருந்தா அந்த cibil score ப்ராப்ளம் எப்பவுமே தீராது.